என் அன்பு பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களோடு பேசுகிற சொல்லுகிற ஒரு அருமையான ஒரு வார்த்தை, நீங்கள் விசேஷமானவர்கள். You are special in the eyes of God. கர்த்தருடைய பார்வையிலே நீங்கள் விசேஷமானவர்கள். உலகத்தின் பார்வையிலே நீங்கள் பலவீனர்களாக, ஞானமற்றவர்களாக, அறிவற்றவர்களாக, ஒன்றும் இல்லாதவர்களாக, ஏழைகளாக, வறுமை உள்ளவர்களாக, குறை உள்ளவர்களாக நீங்கள் காணப்படலாம். இந்த உலகத்தின் மனுஷர்கள் உங்களை ரொம்ப ஏளனமாக நினைக்கலாம். ஆனால் இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, அவருடைய பார்வையில நீங்கள் விசேஷமானவர்கள். உலகத்திலே படைத்த படைப்புகளை காட்டிலும் கர்த்தர் உங்களை விசேஷமானவர்களை வைத்திருக்கிறார் என்று மத்தேயு பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனம் சொல்லுகிறது. அது மாத்திரமல்ல, யாத்திராகமம் முப்பத்தி மூணு பதினாறாம் வசனம் சொல்லுகிறது, இந்த உலகத்தில் இருக்க ஜனங்களை காட்டிலும் அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனம் விசேஷமானவர்கள். இன்னைக்கு நீங்கள் இந்த செய்தியை கேட்டுக் கொண்டிருக்கிற நீங்கள் விசேஷமானவர்கள் என்று வேதம் சொல்கிறது. ஏன் நீங்கள் விசேஷமானவர்கள்? இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்திருக்கிறீர்கள். இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் கழுவப்பட்டவர்களாய் இருக்கிறீர்கள். ஆமென், ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராய் நீங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் எந்த சூழ்நிலை இருந்தாலும் நீங்க ஆண்டவர் சொல்றாரு, இந்த உலகத்துல இருப்பவர்களை காட்டிலும் உங்களை விசேஷித்தவர்களாய் இயேசு கிறிஸ்துவினால் மாற்ற முடியும். ஏனென்றால் யாத்திராகமம் முப்பத்தி நான்கு பத்தாம் வசனம் சொல்கிறது, அவர் உங்களோடு உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார். எப்படிப்பட்ட உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார்? அவர் உங்களோடு இருப்பாராம். அவர் உங்களோடு இருந்து செய்கிற காரியம் பயங்கரமாய் இருக்க போகிறது. நீங்கள் இந்த உலகத்துக்கு முன்பதாக சாதாரண மக்களாய், குறைவுள்ள மக்களாய் காணப்படலாம். ஆனால் உங்களோடு உடன்படிக்கை செய்த இயேசு கிறிஸ்து உங்களோடு இருக்கும்போது, ஆமென், ஹல்லேலூயா, உங்களுக்குள்ளாக கர்த்தர் பயங்கரமான காரியங்களை கர்த்தர் செய்வார். யாபேஸ் சாதாரண ஒரு மனுஷன், துக்கம் உள்ள மனுஷன். ஆனால் கர்த்தருடைய கரம் அவனோடு இருந்தபோது அவனுடைய எல்லைகளை கர்த்தர் பெரிதாக்கினார். சாரிபாத் விதவை சாதாரண ஒரு விதவை, ரொம்ப ஏழ்மையான ஒரு விதவை. ஆனால் எலியா தீர்க்கதரிசி சொன்ன வார்த்தையை கேட்டபோது பஞ்சகாலம் முழுவதும் அவர்கள், ஆமென், ஹல்லேலூயா, பசியா இருக்கவில்லை, கர்த்தர் போஷித்தார். அன்னாள் சாதாரண ஒரு பெண், ஒரு மலடி. ஆனால் ஆண்டவருடைய பாதத்திலே வந்து அழுது ஜெபித்த போதோ கர்த்தர் சாமுவேலை கொடுத்தார். அதிசயங்களை செய்பவர். நீங்கள் சாதாரண மனுஷன் என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கலாம். என் வாழ்க்கை என்ன நல்லதுக்கு என்று நீங்கள் நினை- நினைத்து கொண்டிருக்கலாம். என் வாழ்க்கையில எல்லாம் நெகட்டிவான காரியங்கள், ஆசீர்வாதம் இல்லை, நன்மை இல்லை. ஆனால் இன்றைக்கு உங்களை விசேஷித்தவனாய் மாற்றுகிற இயேசு உங்க வாழ்க்கையில வந்து, ஆமென், உங்க வாழ்க்கைக்குள்ளாய் வரும்போது நீங்கள் விசேஷமானவர்களாக கர்த்தருடைய அற்புதங்களையும் அதிசயங்களையும் அனுபவிப்பவர்களாக நீங்கள் மாறுவீர்கள். இந்த நாள் முதல் கொண்டு நீங்கள் விசேஷமானவர்கள். இந்த நாள் முதல் கொண்டு கர்த்தருடைய அற்புதங்களையும் அதிசயங்களையும் ருசிப்பவர்களாய் கர்த்தர் உங்களை மாற்றுவாராக. கர்த்தர் உங்கள் வாழ்க்கை பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமென், ஆமென், ஆமென்.